ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 9th standard new book வணிகவாயில் முக்கிய வினாக்கள் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பழங்காலத்தில் திசை அறிய காந்த ஊசியை பயன்படுத்தினர் என்று கூறும் நூல் எது? பழங்காலத்தில் திசை அறிய காந்த ஊசியை பயன்படுத்தினர் என்ற செய்தியை கூறும் நூல் எது? ஆன்சர் மணிமேகலை. மணிமேகலை. அடுத்து முசிறி துறைமுகத்தில் ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள் என்ன? முசிறி துறைமுகத்தில் ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள் என்ன? ஆன்சர் மிளகு. மிளகு. அடுத்து மிளகின் வேறு பெயர் என்ன? மிளகின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் யவனப்பிரியா. யவனப்பிரியா. அடுத்து முசிறி துறைமுகத்தில் யவனர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்கள் யாவை? முசிறி துறைமுகத்தில் யவனர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்கள் யாவை? ஆன்சர் பவளம், கண்ணாடி, செம்பு, தகரம், ஈயம். பவளம், கண்ணாடி, செம்பு, தகரம், ஈயம். அடுத்து சுள்ளியம் பேர்யாற்று வெண்ணுரை கலங்க. சுள்ளியம் பேர்யாற்று வெண்ணுரை கலங்க வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் அகநானூறு. அகநானூறு. அடுத்து பொன்னொடு வந்து கரியொடு பெயரும். பொன்னொடு வந்து கரியொடு பெயரும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல். ஆன்சர் அகநானூறு. அகநானூறு. அடுத்து முசிறி துறைமுகப்பட்டினத்தில் அரேபியர் வணிகம் செய்த இடத்திற்கு என்னவென்று பெயர்? முசிறி துறைமுகப்பட்டினத்தில் அரேபியர் வணிகம் செய்த இடத்திற்கு என்னவென்று பெயர்? ஆன்சர் பந்தர். அதுக்கு இன்னொரு பெயர் கடைவீதி. பந்தர்னா கடைவீதி. அடுத்து தமிழ் வணிகன் ஒருவனுக்கும் கிரேக்க வணிகன் ஒருவனுக்கும் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தம் என்ன? தமிழ் வணிகன் ஒருவனுக்கும் கிரேக்க வணிகன் ஒருவனுக்கும் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தம். ஆன்சர் முசிறி அலெக்சாண்ட்ரியா ஒப்பந்தம். முசிறி அலெக்சாண்ட்ரியா ஒப்பந்தம். அடுத்து நன்கல வெறுக்கை துஞ்சும் பந்தர். அதாவது பந்தர் பந்தர்னு இடம்பெறும் பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். நன்கல வெறுக்கை துஞ்சும் பந்தர். ஆன்சர் பதிற்று பத்து. பதிற்று பத்து. அடுத்து காவிரி பூம்பட்டினம் இரண்டு கூறுகளாக பிரிக்கப்பட்டன, அவை யாவை? காவிரி பூம்பட்டினம் இரண்டு கூறுகளாக பிரிக்கப்பட்டிருந்தது, அவை யாவை? ஆன்சர் மருவூர் பாக்கம், பட்டினப்பாக்கம். மருவூர் பாக்கம், பட்டினப்பாக்கம்.
அடுத்து காவிரி பூம்பட்டினத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பொருள்களை பாதுகாப்பாக வைக்க நல்ல அகன்ற கிடங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன என்றும் பொருள்களுக்கு சுங்க தீர்வைகள் அங்கே வசூலிக்கப்பட்டன என்றும் கூறும் நூல் எது? காவிரி பூம்பட்டினத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பொருள்களை பாதுகாப்பாக வைக்க நல்ல அகன்ற கிடங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன எனவும் பொருள்களுக்கு சுங்க தீர்வைகள் அங்கேயே வசூலிக்கப்பட்டன என்றும் கூறும் நூல் எது? ஆன்சர் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை. அடுத்து வணிக கப்பலை குறிக்கக்கூடிய கீறல் கோட்டோவியம் இடம்பெற்றுள்ள 2000 ஆண்டுகளுக்கு பழமையான பானை ஓடு கண்டெடுக்கப்பட்ட இடம். வணிக கப்பலை குறிக்கக்கூடிய கீறல் கோட்டோவியம் இடம்பெற்றுள்ள 2000 ஆண்டுகளுக்கு பழமையான பானை ஓடு கண்டெடுக்கப்பட்ட இடம். ஆன்சர் ராமநாதபுரம் அழகன்குளம். ராமநாதபுரம் அழகன்குளம். அடுத்து சுங்க தீர்வையை பெற்றுக்கொண்டு சோழ பேரரசின் இலச்சினையான புலி சின்னத்தை அடையாளமிட்டு வெளியே அனுப்புவதற்காக குவித்து வைக்கப்பட்டிருக்கும் பண்டங்கள் மலை போல் தோற்றம் தரும் என்று கூறும் நூல் எது? சுங்க தீர்வையை பெற்றுக்கொண்டு சோழ பேரரசின் இலச்சினையான புலி சின்னத்தை அடையாளமிட்டு வெளியே அனுப்புவதற்காக குவித்து வைக்கப்பட்டிருக்கும் பண்டங்கள் மலை போல் தோற்றம் தரும் என்று கூறும் நூல் எது? ஆன்சர் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை. அடுத்து எந்த வணிகர்கள் சாவக நாடு, காழகம், கங்கை துறைமுகம் முதலான இடங்களுக்கு சென்று வணிகம் செய்தனர்? எந்த வணிகர்கள் சாவக நாடு, காழகம், கங்கை துறைமுகம் முதலான இடங்களுக்கு சென்று வணிகம் செய்தனர்? ஆன்சர் சோழ நாட்டு வணிகர். சோழ நாட்டு வணிகர்கள். அடுத்து பாண்டியன் நெடுஞ்செழியன் உயிர் துறந்த பின் கொற்கையில் இருந்த பட்டத்து இளவரசன் வெற்றிவேற் செழியன் மதுரை வந்து அரியணை ஏறினான் என்னும் செய்தியை கூறும் நூல் எது? பாண்டியன் நெடுஞ்செழியன் உயிர் துறந்த பின் கொற்கையில் இருந்த பட்டத்து இளவரசன் வெற்றிவேற் செழியன் மதுரை வந்து அரியணை ஏறினான் என்னும் செய்தியை கூறும் நூல் சிலப்பதிகாரம் நீர்ப்படை காதையில கூறியிருக்காங்க. சிலப்பதிகாரம் நீர்ப்படை காதை. அடுத்து கொற்கையில் இருந்த வெற்றிவேற் செழியன் மண்பதை காக்கும் முறை முதல் கட்டிலின் மாலை திங்கள் வலியோன் ஏறினன். கொற்கையில் இருந்த வெற்றிவேற் செழியன் மண்பதை காக்கும் முறை முதல் கட்டிலின் மாலை திங்கள் வலியோன் ஏறினன் என்னும் அடி இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம் நீர்ப்படை காதை.
அடுத்து செல்வர் ஏறி வரும் குதிரையின் குளம்புகளுக்குள் மாட்டிக்கொள்ளும் அளவிற்கு கரையோரங்களில் பொருள்கள் குவிந்திருந்தன என்று கூறும் நூல் எது? செல்வர் ஏறி வரும் குதிரைகள் குளம்புகளுக்குள் மாட்டிக்கொள்ளும் அளவிற்கு கரையோரங்களில் பொருள்கள் குவிந்திருந்தன என்று கூறும் நூல் எது? ஆன்சர் அகநானூறு. அகநானூறு. அடுத்து திரை தந்த ஈர்ங்கதிர் முத்தம் கவர்நடை புரவி கால்வடுத்த புக்கும் நற்றேர் வழுதி கொற்கை முன்துறை என்ற பாடலடி இடம்பெற்ற நூல் மற்றும் ஆசிரியர். திரை தந்த ஈர்ங்கதிர் முத்தம் கவர்நடை புரவி கால்வடுத்த புக்கும் நற்றேர் வழுதி கொற்கை முன்துறை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் அகநானூறு. பாடியவர் வெண்கண்ணனார். அகநானூறு பாடியவர் வெண்கண்ணனார். அடுத்து வெளிநாடுகளிலிருந்து கடல் வழி வந்தவை என்ன? வெளிநாடுகளிலிருந்து கடல் வழி வந்தவை என்ன? ஆன்சர் குதிரைகள். அடுத்து உள்நாட்டிலிருந்து தரை வழியில் வந்தவை. உள்நாட்டிலிருந்து தரை வழியில் வந்தவை. ஆன்சர் கரி. கரினா மிளகு. அடுத்து வடமலையிலிருந்து வந்தவை. வடமலையிலிருந்து வந்தவை மெருகிடப்பட்ட பொன் மணிக்கற்கள். மெருகிடப்பட்ட பொன் மணிக்கற்கள். அடுத்து மேற்கு மலையிலிருந்து வந்தவை. மேற்கு மலையிலிருந்து வந்தவை சந்தனம், ஆரம். அடுத்து தென்கடலில் இருந்து கிடைத்தவை. தென்கடலில் இருந்து கிடைத்தவை முத்து. அடுத்து கீழ்கடலில் விளைந்தவை. கீழ்கடலில் விளைந்தவை பவளம். பவளம். அடுத்து பொது ஆண்டுக்கு பின் முதல் நூற்றாண்டில் ஹிப்பல்ஸ் என்னும் பெயர் கொண்ட கிரேக்க மாலுமி பருவக்காற்றின் உதவியினால் எந்த துறைமுகத்திற்கு நேரே நடுக்கடல் வழியாக விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்தார்? பொது ஆண்டுக்கு பின் முதல் நூற்றாண்டில் ஹிப்பல்ஸ் என்னும் பெயர் கொண்ட கிரேக்க மாலுமி பருவக்காற்றின் உதவியினால் எந்த துறைமுகத்துக்கு நேரே நடுக்கடலில் வழியாக விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்தார்? ஆன்சர் முசிறி துறைமுகம். முசிறி துறைமுகத்துக்கு நேரே. அடுத்து யவனர் தமிழர் வணிகத்தை விரிவுபடுத்தியவர் யார்? யவனர் தமிழர் வணிகத்தை விரிவுபடுத்தியவர் யார்? ஆன்சர் பொது ஆண்டுக்கு பின் முதல் நூற்றாண்டின் ரோம பேரரசை ஆண்ட அகஸ்டஸ் சீசர். ரோம பேரரசை ஆண்ட அகஸ்டஸ் சீசர். அடுத்து வலம்புரி மூழ்கிய வான்திமில் பரதவர் என்னும் வரி இடம்பெற்ற நூல். வலம்புரி மூழ்கிய வான்திமில் பரதவர் என்னும் வரி இடம்பெற்ற நூல் ஆன்சர் அகநானூறு 350ஆம் பாடல். அகநானூறு 350ஆம் பாடல். அடுத்து பாண்டிய மன்னர்கள் ரோம நாட்டின் அகஸ்டஸ் மன்னனின் அரசவைக்கு முத்துகளை பரிசாக அளித்தார்கள் என்று கூறும் வரலாற்று அறிஞர் யார்? பாண்டிய மன்னர்கள் ரோம நாட்டின் அகஸ்டஸ் மன்னனின் அரசவைக்கு முத்துகளை பரிசாக அளித்தார்கள் என்று கூறும் வரலாற்று அறிஞர் யார்? ஆன்சர் ஸ்ட்ராபோ. ஸ்ட்ராபோ. அடுத்து பாண்டியர்கள் இறக்குமதி செய்த பொருள் என்ன? பாண்டியர்கள் இறக்குமதி செய்தது என்ன? அதாவது 16,000 அரேபிய குதிரைகள். 16,000 அரேபிய குதிரைகள். அடுத்து கொற்கைப்பட்டினத்தில் பாண்டிய நாட்டு நாணயங்களை அச்சிடுவதற்கான பட்டறைகள் நிறைந்த ஒரு தெரு இருந்திருக்கிறது. அந்த தெருவின் பெயர் என்ன? கொற்கைப்பட்டினத்தில் பாண்டிய நாட்டு நாணயங்களை அச்சிடுவதற்கான பட்டறைகள் நிறைந்த ஒரு தெரு இருந்திருக்கிறது. அந்த தெருவின் பெயர்? ஆன்சர் அக்கசாலை. அக்கசாலை. அடுத்து பாண்டியர்கள் வெளியிட்ட மீன் முத்திரை பதித்த வெள்ளி நாணயங்கள் எங்கு கிடைத்தன? பாண்டியர்கள் வெளியிட்ட மீன் முத்திரை பதித்த வெள்ளி நாணயங்கள் எங்கு கிடைத்துள்ளன? ஆன்சர் அக்கசாலை. அக்கசாலை. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.